மயிரையா புடுங்குனீங்க? ஓட்டு கேட்டு வராங்க வெக்கம் கட்டத்தனமா. ஒரு நல்ல திட்டம் இந்த மண்ணுல. ஐயா சிதம்பரம் அவர்கள் 7 முறை இந்த மண்ணிலே இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். வர்த்தகத்துறை அமைச்சராக இருந்தார். 3 முறை இந்தியாவின் நிதித்துறை அமைச்சர், 3 ஆண்டுகள் இந்தியாவின் உள்துறை அமைச்சர். இத்தனை இலாக்காக்களையும் வைத்துக் கொண்டிருந்த ஐயா செட்டிநாட்டு சிற்றரசர் சிதம்பரம் அவர்கள் இந்த தொகுதிக்கு ஒரே ஒரு திட்டம், நல்ல திட்டம் தான் செஞ்சிருக்கானா? செஞ்சிருக்காங்களா சொல்லுங்க. இப்ப அவருடைய இளவரசர் கார்த்திக் சிதம்பரம் 5 ஆண்டுகளாக இந்த மண்ணிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்துக்கு சென்ற கார்த்திக் சிதம்பரம் என்ன இந்த தொகுதிக்கான திட்டங்களை பாராளுமன்றத்தில் பேசி வாங்கி தந்தார் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்பொழுது அவர் சொல்கிறாராம், கடந்த முறை நான் 3.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றேன், இந்த முறை குறைந்தது 1 லட்சம் வாக்குகளையாவது வெற்றி பெற மாட்டேனா, அதனால் நான் உங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பணம் கொடுக்கறதே தவறு. இதுல சொல்றாங்க நாங்க பணம் கொடுக்க மாட்டோம். நீ கொடுத்து பாரு, இனிமே என் மக்கள் செருப்பை கொண்டே அடிப்பான் பணத்தை வாங்கிட்டு. தோல்வி உறுதியாகிட்டது. நான்கு நான்கு திசைகளிலிருந்தும் 8 கோணங்களிலிருந்து நாம் தமிழர் கட்சியின் வெற்றி செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றது. இந்த அன்பு தம்பி இங்க இருக்கான், சாட்டை துரைமுருகன். அங்கே ஒரு துரைமுருகன் இருக்கான், அவன் ரப்பர் வாயன். எங்க தம்பி ரஃப்பான வாய், எவனாவது வாயை கொடுத்தா வாயை உடச்சு விட்டுருவான். எத்தனை வழக்குகள் என் தம்பி துரைமுருகனோடு மீது குண்டாஸ் போட்டீங்களா அயோக்கிய பயலா? இந்த நாட்டில் பேசுவதற்கு சுதந்திரம் இல்லை. என் தம்பி மீது குண்டாஸ் போட்டு அவன் செல்வ குழந்தைகளை கூட காண முடியாமல் 6 மாத காலத்துக்கு மேலாக சிறைச்சாலையில் வைத்திருந்தார். சிறைச்சாலையில் எங்களை செதுக்கும், ஒருபோதும் சிதைக்காது. அதற்கு எடுத்துக்காட்டு என் தம்பி துரைமுருகன். நீ என்ன வேணாலும் உங்கள் அடக்குமுறைக்கு முடுக்குமுறைக்கு நாங்கள் அடங்கி போறதுக்கு ஒண்ணு நரிகள் கூட்டம் இல்லை, இது வன்னிக்காட்டு புலிகளின் கூட்டம். இந்த மண்ணிலே நாங்கள் நின்று நீதி கேட்கின்றோம். இதோ விண்ணுயிர நிற்கின்ற இந்த கோபுரம், காளையார் கோபுரத்தை கட்டிய என் பாட்டன் கருமலையிலே கல்லெடுத்து காளையார் கோயில் உண்டு பண்ணி மதுரை கோபுரம் தெரியக்கூடிய மருதுவாரான் பாரடி என்று பாடப்பட்ட இந்த காளையார் கோயில் இருந்து சொல்கிறோம், எங்கள் பாட்டன்கள் எடுத்த அந்த போர் முறையை நாங்களும் எடுக்க முடியும். நாங்கள் ஜனநாயக வழியில் போராடி கொண்டிருக்கின்றோம். இதே காளையார் கோயிலுக்குத்தான் வழிபடுவதற்கு வந்த எங்கள் பாட்டன் முத்து வடுகநாதரை வஞ்சகம் செய்து சூழ்ச்சி செய்து ஆங்கிலேய கும்பனி படையும் நவாபு படையும் கொன்றளித்தது அன்றைக்கு. அந்த பழி வாங்குவதற்காகத்தான் என் பாட்டி இழந்த நிலத்தை மீட்டெடுப்பதற்காக 7.5 ஆண்டு காலம் திருச்சி திண்டுக்கல்லிலே அங்கே இருந்து தங்கி இருந்து தலைமறைவாக இருந்து மருதுபாண்டியரின் துணை கொண்டு அங்கே ஹைதர் அலியின் படை கொண்டு இந்த மண்ணிலே 7.5 ஆண்டுகளுக்கு பிறகாக எந்த ஆங்கிலேயன் சூரியனை அஸ்தமிக்காத தேசம் எங்கள் தேசம் என்று பறைசாட்டிய அந்த பாஞ்சோரின் தலையை பந்தாடி இந்த மண்ணிலே இழந்த நிலத்தை மீட்டெடுத்த என் வீர பெரும்பாட்டியின் பேரன்கள் பேத்திகள் நாங்கள் இந்த மண்ணிலே இழந்த உரிமைகளையும் எங்கள் மண்ணையும் எங்கள் வளத்தையும் இந்த திராவிட கூட்டத்திலிருந்து, இந்த திருட்டு திராவிட கூட்டத்திலிருந்து, ஆரிய கூட்டத்திலிருந்து நாங்கள் மீட்டெடுப்போம். ஒருபோது விடமாட்டோம். எங்கள் பாட்டன்கள் மருதர்கள் 1801 இந்த மண்ணிலே வீர முழக்கமிட்டவர்கள். ஜம்புத்தீவு பிரகடனம் என்ற ஒரு பிரகடனத்தை இந்தியாவில் முதல் முதலாக ஆங்கிலேயனுக்கு எதிராக அந்த ஜம்புத்தீவு பிரகடனத்தை நிறைவேற்றி திருச்சி கோட்டையிலே ஒட்டி ஆங்கிலேயனுக்கு சிம்ம சொப்பனாக திகழ்ந்தது எங்கள் பாட்டன். ஜாதியாகவும் மதமாகவும் பிரிந்து கிடக்கின்ற உங்களை நாய்களில் மோசமாக நடத்துகின்ற இந்த வெள்ளையனுக்கு எதிராக யார் உடம்பிலெல்லாம் ஐரோப்பிய ரத்தம் ஓடலையோ அவர்களெல்லாம் ஒன்றிணைந்து வாருங்கள் என்று அறைகூவல் விடுத்து ஆங்கிலேயனுக்கு சிம்ம சொப்பனாக இருந்த எங்கள் வீர பெரும்பாட்டனை காளையார் கோபுரத்தை ஆசை ஆசையாக இந்த மண்ணிலே எங்கள் பாட்டன் சிவபெருமானுக்கு கட்டி எழுப்பிய இந்த கோயிலை பீரங்கி வைத்து தகர்த்து விடுவேன் என்று பொட்டைத்தனமாக கேவலமாக அறிவிப்பு செய்த ஆங்கிலேயனை தான் கட்டிய கோபுரம், இறை வழிபாட்டிற்காக கட்டிய கோபுரம் இடிந்து விடக்கூடாது திருப்பத்தூரிலே சரணடைந்தார்கள் என் பாட்டன்கள். என் பாட்டன் சின்ன மருதுவை தூக்கிலிடுவதற்கு அஞ்சிய அந்த ஆங்கிலேய அரசு சிங்கத்தை அடக்கின்ற கூண்டிற்குள் வைத்து தூக்கிலிட்டால் என் பாட்டன்கள் எவ்வளவு பெரிய வீரமான ஒரு போரை இந்த மண்ணிலே நடத்தி இருப்பார்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். என் பாட்டனை வீழ்த்துவதற்கு 8 மாத காலம் ஆங்கிலேய படை இந்த சிவகங்கை சீமையை முற்றுகையிட்டிருந்தது. அவரின் பேரன்கள் பேத்திகள் இன்றைக்கு இந்த திராவிட கட்சிகளும் 500க்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் 5க்கும் 10க்கும் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் அடிமையாய் கிடக்கின்றே என்பதற்காகத்தான் நாங்கள் வீதிதோறும் இன்றைக்கு கத்திக் கொண்டிருக்கின்றோம். எப்படியாவது இந்த மண்ணிலே என் மக்களை மற்ற இனத்தை போல் வளமோடும் நலமோடும் கௌரவத்தோடும் வாழ வைத்து விட வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த களத்திலே நிற்கின்றோம். எப்படி அந்த ஈழத்திலே ஒரு கனவு தேசத்தை என் தலைவர் கட்டி அமைத்திருந்தாரோ அதே போன்ற ஒரு தேசத்தை இந்த மண்ணிலே படைப்பதற்கு தலைவரின் தம்பி எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் களத்தில் நிற்கிறார். நாம் தமிழர் கட்சி என்ன செஞ்சு விடும், என்ன செஞ்சு விடுவோம், எல்லாத்தையும் செய்வோம் நாங்க. உங்களால் முடியாததை அனைத்தையும் நாம் செய்வோம். எங்கள் வீர பெரும்பாட்டன்களுக்கும் என் பாட்டிக்கு இந்த மண்ணில் சிலை இல்ல, சிலை இல்ல. எங்களுடைய பாட்டோடைய சமாதி இதோ ஒரு முட்டுச்சந்திலே கிடக்கின்றது. எங்கள் ஐயா முத்துவுடையாரின் சமாதி அந்த ஒரு மூத்திர சந்திலே கிடக்கின்றது.
எங்கள் பாட்டி வேலுநாச்சியாருக்கு மரப்பாச்சி பொம்மையை போன்ற ஒரு சிலை சிவகங்கை அரண்மனை வாயில். ஆனால் இந்த நாட்டை கொள்ளையடித்து இந்த நாட்டிற்கு ஊழல் என்ற பெருச்சாளி, ஊழலின் ஊற்றுக்கண்ணாக இருந்த கருணாநிதிக்கு சென்னை மெரினா கடற்கரையிலே, இந்த உலகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய அழகிய கடற்கரையிலே 80 கோடி ரூபாய்க்கு சமாதி, 80 கோடி ரூபாய்க்கு பேனா சிலை வைப்பேன். ஒரு ஆண்மையுள்ள மகன் இந்த மண்ணிலே நீ பேனா சிலையை வைத்து பார், அதை நான் அடித்து உடைப்பேன் என்று அறைகூவல் விட்டது எங்க அண்ணன் சீமான்டா. வேற எவனுக்கா தெம்பும் சாணி இருந்துச்சா? இருந்துச்சா? இப்பொழுது நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவோம். சென்னை சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே என் பாட்டன்கள் பறக்கவிட்ட புலிக்கொடி சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே பறக்கும். அடுத்த நொடி சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கின்ற திராவிட சுடுகாடு கடலோடு கடலாக அள்ளி வீசப்படும். சமாதியா கட்டுற சமாதி கட்டு, எல்லாத்தையும் செய்வோம். தலைகீழ் மாற்றம், அதுவே எங்களுடைய நோக்கம். அரசியல் அடிப்படை அமைப்பு மாற்றம், இதுதான் எங்க நோக்கம். எண்ணற்ற அழிவு திட்டங்களை இந்த மண்ணிற்கு கொண்டு வந்த இந்த இருபெரும் திராவிட கட்சிகளை 50 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணிலே ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து ஆள வைத்த என் அன்பு உறவுகளே, ஒரே ஒரு முறை சிந்தித்து பார்த்து வருகின்ற 19ஆம் தேதி தமிழர்களின் தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய வலிமையான வாக்கை எங்களுக்கு தாருங்கள். வழி இருக்க குழியில் விழுந்து விடாதீர்கள், கரும்பு இருக்க இரும்பை தின்று விடாதீர்கள், ஒரு செருப்புக்கு தோல் வேண்டி ஒரு செல்வ குழந்தையை கொன்று விடாதீர்கள், ஆள் விற்று பொன் வாங்கி கட்டிய மாளிகையில் ஒரு பேயினை நேர்ந்து குடியேற்றி விடாதீர்கள், நல்ல வேட்பாளர் இருக்க வேறொரு அயோக்கியர்களை தேர்ந்தெடுத்து விடாதீர்கள். அன்பு உறவுகளே, மறந்து விடாதீர்கள். மடியில் கறந்த பாலை போல தூய்மையான உங்கள் பிள்ளைகள் களத்திலே நிற்கின்றோம். உங்கள் வயிற்று பிள்ளைகள், உங்கள் வழியறிந்த பிள்ளைகள், உங்களின் அனைத்து கஷ்டங்களையும் இந்த மண்ணில் உள்ள அனைத்து கஷ்ட நஷ்டங்களையும் தெரிந்த பிள்ளைகள் உங்களுக்காக களத்திலே நிற்கிறோம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இதற்கு மேல் நீங்கள் மீண்டும் நான் அதிமுகவுக்கு தான் வாக்கு செலுத்துவேன், திமுகவுக்கு தான் வாக்கு செலுத்துவேன், காங்கிரசின் கைக்கு தான் வாக்கு செலுத்துவேன், பாரதிய ஜனதாவின் தாமரைக்கு தான் வாக்கு செலுத்துவேன் என்றால் அடுத்த அவன் கொடுக்கிறான் பாரு இலவச அரிசி, அது உங்க வாக்கரிசி தான். சிந்திச்சு பாருங்க. நீங்கள் வாக்குச்சாவடிக்கு சென்று 19ஆம் தேதி வாக்கு பொத்தானை அழுத்துவதற்கு முன்னால் உங்கள் வீட்டில் இருக்கும் பேரன்களையும் பேத்திகளையும் மகன்களையும் மகள்களையும் நினைத்து பாருங்கள். அவர்களின் எதிர்காலம் எப்படி இருக்கும், எப்படி ஆகிவிட போதும், நான் பட்ட துன்பங்களை என் எதிர்கால சந்ததியும் பட வேண்டுமா என்பதை சிந்தித்து பாருங்கள். எந்த ஒரு இனம் தன்னுடைய பிரதானத்திலிருந்தும் பாரம்பரியத்திலிருந்தும் தடமாறி செல்கிறதோ அந்த இனம் தன் எதிர்கால சந்ததிக்கு எதுவும் விட்டுச் செல்லாது என்று வரலாற்று சிறப்புமிக்க பிரெஞ்சு புரட்சி என்னும் நூலை எழுதிய எட்மண்ட் பர்க் சொல்கிறான். தன் எச்சங்கள் கூட எதிர்காலத்தை சந்ததிக்கு பயன்பட வேண்டும் என்று நம் கவி பேரரசு ஐயா வைரமுத்து சொல்கிறார். எதை விட்டுட்டு போற? எல்லாத்தையும் இழந்துட்டோம், எல்லாம் இருக்கு, நான் சுகமாக இந்த மண்ணிலே வாழ்கிறேன், சுதந்திரமாக வாழ்கிறேன் என்று நீ நினைத்து விடாதே. வாக்கு என்னும் அந்த ஒற்றை சொல்லுக்காகத்தான் இந்த திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் உன்னை வைத்திருக்கிறது. எல்லாம் கொன்னுடுவான்.
கொன்னுருவான். அதனால தயவு செய்து சிந்திச்சு பாருங்க. படித்த பிள்ளைகள் இதோ கத்திக்கிட்டு இருக்கோம் தெரு தெருவா நின்று எல்லாம் சொல்றான் வந்துட்டு காசு வந்துட்டு இது பண்றாங்கன்னு. யாருமே சொந்த காசை போட்டு இந்த கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கான். பிச்சை எடுத்து நடத்திட்டு இருக்கோம். உங்களை மாதிரி கோடி கோடியாக கொள்ளையடித்து இந்த மண்ணின் அழிவு திட்டங்களை கொண்டு வந்து இந்த மக்களை அழித்து அந்த பணத்திலிருந்து இந்த கூட்டம் நடக்கவில்லை. ஒவ்வொருவரின் கையிலிருந்தும் உழைத்த காசை போட்டு பண்றோம் அந்த கூட்டத்தை. இந்த என் அன்பு தம்பி உமாபதி வெளிநாட்டிலிருந்து இன்றைக்கு வந்திருக்கிறார். இந்த களத்திலே மான தமிழ் பிள்ளைகளின் கரங்களை வலுப்படுத்துவதற்காக இந்த மண்ணிலே இந்த அரசியல் வெல்ல வேண்டும் என்பதற்காக அங்கிருந்து பறந்து வந்திருக்கான் ஒரு வாக்கு செலுத்த. அதுதான் மான தமிழ் கூட்டம். நான் இங்க நிற்கும் பாரு, அப்படி ஆழத்தி எடுக்க அது ஒரு திராவிட திருட்டு கூட்டம். இது மான தமிழ் கூட்டம் இங்க கூடி இருக்குது. மான தமிழ் கூட்டம் 5க்கும் 10க்கும் அலையிற கூட்டம் இல்ல. அதிகாரத்தை எப்படியாவது இந்த மண்ணிலே கைப்பற்றி நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் இந்த மண்ணிலே அனைத்து மாற்றங்கள் நடக்கும். நீ எதுவும் செய்யணும், ஒரே ஒரு ஓட்டு 5ஆம் நம்பர் பொத்தான அமுக்கிட்டு எங்க தங்கச்சி எழிலரசிக்கு ஓட்டு போட்டு நிம்மதியா போய் படுத்துங்க. அனைத்து மாறிடும். மாற்றம் ஒன்றே மாறாதது.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.